இன்னைக்கு இந்த மைதா மாவு வச்சு ஒரு கார தோசை செஞ்சு காட்டுறேன். இது மைதா மாவு வச்சு, மாவு நல்ல மாவு, ஸ்டோரில் வாங்கினது. போட்டிருக்கு. இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு உப்பு போட்டு இதை கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிக்குவோம். இப்படி உப்பு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணும். மைதா மாவு ரொம்ப வழுவழுப்பு ஜாஸ்தி இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பக்குவமாக பிணைஞ்சிருக்கணும், கலக்கி வைக்கணும். இன்னும் கொஞ்சம் வழுவழுன்னு இருக்குமா, நான் நல்லா இப்படி கரைச்சிக்கணும். இல்லைன்னா நார் மாதிரி இருக்குது. இப்படி கலக்கையில் கையில் நார் மாதிரி வந்துகிட்டே இருக்குது. நான் நல்லா கலக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா இப்படி கலக்கணும். மாவு கலக்கிட்டோம். காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றுறோம். காஞ்சிருச்சு, அந்த சட்டி காஞ்சி கடுகு போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டுடலாம். போட்டாச்சு. வதங்கணும். கொஞ்சமாக மிளகாத்தூள், அனல் அடிக்குது. தலை கழுவி அரிச்சு பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன், அதை போடுறோம். கொஞ்சம் ஆறட்டு ஆறட்டும். ஏன்னா சூடாக போட்டோம்னா மாவு வெந்து போயிடும், அது அப்புறம் கட்டி கட்டி ஆயிடும். அதனால் ஆறுன விட்டு தான் போடணும். வச்சு போட்டுருவோம். இல்லை, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கணும், கடலைப்பருப்பு போட்டுக்கணும். மறந்துட்டேன், நீங்கள் போட்டுக்குங்க. கடலைப்பருப்பு போட்டுக்க, இன்னும் உளுந்து பருப்பும் போட்டுக்கலாம். அதை போட்டுக்க. இதுவும் கொஞ்சம் ஆறட்டு. பருப்பு போடுறேன். கடலைப்பருப்பு சீரகம் வறுத்தது.
எங்கள் அம்மாலாம் அந்த காலத்தில் மாவாட்டணும்னு லேட்டாகுன்ட்டு இப்படி மைதா மாவு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கார தோசை செஞ்சு கொடுப்பாங்க. சட்னியெல்லாம் தேவையில்லை, இதே நல்லாயிருக்கு சும்மா சாப்பிட்றதுக்கு. நிறைய தோசை திங்கலாம், 4-5 தோசை திங்கலாம், செமையாக இருக்குது. தண்ணி ஊற்றிக்கலாம். இது இந்த அளவுக்கு நான் ஊற்றுறேன். நீ கல் காயிட்டு தொடச்சிக்கோங்க. விட்டுக்குங்க. சுற்றிலும் இப்படி இடம் விட்டுக்குங்க. நல்லா வேகிட்டு முருகும். பாருங்க, தோசை ரெடியாக. மைதா மாவு கார தோசை செமையாக இருக்குது. இது இப்படியே சூடாக இருக்குது. சூடாக அப்படியே எடுத்து ஆறுனாங்க எப்படி இருக்கும். ஆனால் சுட சுட எடுத்து, அதுக்காக ரொம்ப சுட சுட எடுத்து வாயில் போட்டு சுட்டுக்காதீங்க. கொஞ்சம் ஒரு அளவுக்கு எடுத்து சாப்பிட்டு பாரு. சூடாக இருக்குது பார்த்து.
சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த மாதிரி மைதா மாவு கார தோசை அடை தோசை மாதிரியே இருக்குது. கார தோசை சூப்பராக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் குழந்தைங்களெல்லாம் சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்தான்னா சீக்கிரமாக மைதா மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தா சூப்பராக. சட்னியே தேவையில்லை, செமையாக இருக்குது. முருங்கைக்கீரை போட்டுருக்கு, ரொம்ப சத்து. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் குழந்தை குட்டியோ பேரன் பேத்தியோ எல்லோரும் சாப்பிடுங்க. நாங்களும் சாப்பிட்றோம், நீங்களும் சாப்பிடுவாங்க தங்கங்களா. ஏதோ உங்களை நம்பி இருக்கிற இந்த அம்மாய்க்கு ஏதாச்சும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க தங்கங்களா. இதோ இந்த மாதிரி செஞ்சு சுடுது, கொதிக்குது. அந்த பேத்திக்கெல்லாம் ரெண்டு பேரும், எங்கள் பேத்திக்கு ரெண்டு பேரும் சாப்பிட்டு செமையாக இருக்குது அம்மாயி, இந்த மாதிரியே செஞ்சு கொடுத்துருங்க நீ அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க, சரிங்களா? வாங்க சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.